ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேனலுக்கு எல்லோரும் நல்லபடியான ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. சில காரணங்களால் என்னால் வீடியோ போட முடியல. இனிமேல் வீடியோ வந்து கண்டினியூஸாக போடணும்னு நினச்சிருக்கேன். உங்களுடைய ஆதரவை எப்பவும் நீங்கள் நல்லபடியாக கொடுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்கலாம்னா, வரலட்சுமி சரத்குமார் அவங்களுடைய திருமணத்தில் கலந்து கொண்ட திரைப்பிரபலங்கள் மற்றும் முக்கியமான அரசியல் புள்ளிகள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நடிகை வரலட்சுமி சரத்குமார் தொழிலதிபரான நிக்கோலா என்பவரை திருமணம் செஞ்சுருக்காங்க. இவங்க கல்யாணத்துக்கு நிறைய திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்டிருக்காங்க. அவங்க யார்? முதலாவது பார்த்தோம்னா பழம்பெரும் நடிகையான நடிகை அம்பிகா கலந்து கொண்டிருக்காங்க. மலையாள நடிகரும் கேரளாவினுடைய எம்பியுமான சுரேஷ் கோபி அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. அதற்கடுத்தால நடிகர் நாசர் கலந்து கொண்டிருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. அடுத்ததாக நடிகர் கௌதம் கார்த்திக் கலந்து கொண்டிருக்காங்க. நடிகையும் இயக்குனருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. அடுத்ததாக இயக்குனர் மணிரத்னம் மற்றும் ரேவதி கலந்து கொண்டிருக்காங்க. திரைப்பட தயாரிப்பாளரான ஐசரி கணேசன் அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. அடுத்ததாக இசையமைப்பாளரான தேவா மற்றும் ஸ்ரீகாந்த் தேவா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவங்களுடைய பையனான சண்முக பாண்டியன் அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இயக்குனர் பாலா அவங்க கலந்து கொண்டிருக்காங்க. அடுத்ததாக நடிகர் ஜீவா, நடிகர் சுந்தர் சி மற்றும் குஷ்பு அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. சிவகுமார் கலந்து கொண்டிருக்காரு. விஜயுடைய அப்பாவான சந்திரசேகர் அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. அடுத்ததாக தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான பாலையா அவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. நடிகர் பரத் அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. பிரபல டான்ஸ் மாஸ்டரான பிரபுதேவா அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. அடுத்ததாக பழம்பெரும் நடிகையான சோபனா அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. நடிகர் விக்ரம் பிரபு மற்றும் இயக்குனரான ஆதிக் ரவிச்சந்திரன் அவங்களும் கலந்து கொண்டிருக்காங்க. நடிகர் சித்தார்த், நடிகர் ராதாரவி கலந்து கொண்டிருக்காரு. நம்ம சேனல் சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.